Almighty, ever-living God, you are the source and origin of our salvation. Make our lives here on earth so proclaim your glory that we may praise you without ceasing in heaven. Help us with your grace to be fortified in faith, grow in hope, and become living witnesses of charity. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியின் ஊற்றாகிய நீர் இன்று எம்மை ஆசிர்வதித்தருளும். உமது ஒளியின் பிரசன்னத்தால் நாங்கள் இருளில் நடவாமலும் எம் எண்ணங்களில் தெளிவு பெற்று உமது நியமங்களின்படி வாழ்ந்திடவும் எம் தலைவரும் வழிகாட்டியும் ஆண்டவருமாகிய உமது திருமகன் கிறிஸ்துவின் வழியில் நடக்க எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty, ever-living God, you are the source and origin of our salvation. Make our lives here on earth so proclaim your glory that we may praise you without ceasing in heaven. Help us with your grace to be fortified in faith, grow in hope, and become living witnesses of charity. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒளியின் ஊற்றாகிய நீர் இன்று எம்மை ஆசிர்வதித்தருளும். உமது ஒளியின் பிரசன்னத்தால் நாங்கள் இருளில் நடவாமலும் எம் எண்ணங்களில் தெளிவு பெற்று உமது நியமங்களின்படி வாழ்ந்திடவும் எம் தலைவரும் வழிகாட்டியும் ஆண்டவருமாகிய உமது திருமகன் கிறிஸ்துவின் வழியில் நடக்க எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.